வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. சீமான் இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஈரோடு தேர்தலில் சீமான் அடித்த பல்டிகள்னு சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீமானுடைய இந்த பெரியாரை பற்றிய பேச்சு, தெரித்து ஓடிய வேட்பாளர்கள், அதாவது ஆளே கிடைக்காம வெளியூரில் திருச்செங்கோடில் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் வந்து தான் 2026 நிற்க போகிறதா வீடியோ வெளியிட்ட சீதா அப்படிங்கிறவங்களை கூப்பிட்டு வந்து ஈரோட்டில் நிற்க வச்சிருக்காரு. ஏன் நிற்க வச்சிருக்காரு அப்படின்னா, இல்லைங்க அவர் வந்து கவுண்டர் கேண்டிடேட்டு, திமுக வந்து முதலியார் கேண்டிடேட்டை போட்டுருச்சு அப்படின்னு ஒரு கதை சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு சரி? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா போன தடவை நின்ற கோபதி அவங்க என்னாச்சு, இதற்கு முன்பு நின்றவங்களை என்னாச்சு, ஏன் அவங்களெல்லாம் போடாமல் வெளியூர்லேருந்து இருக்கக்கூடிய வேட்பாளரை போடுறாங்க? ஏன்னா இப்போ ஈரோடு அப்படிங்கிற போது நீங்கள் ஏற்கனவே போன தடவையே 10,000 ஓட்டு தான் வாங்கினாங்க. இந்த தடவை ஜெயிக்கிறது கஷ்டம், செலவு பண்ணுறது கஷ்டம், எல்லாத்தையும் தாண்டி இப்போ பெரியார் திராவிட கட்சியினர் அவங்கெல்லாம் வந்து பெரியாரை பற்றி பேசுனதுக்கு சீமான்ட்ட ஆதாரம் கேட்குறாங்க. அப்போ ஏதாவது சங்கடம் உள்ளூர்காரர் இருந்தால் இன்னும் சங்கடம். அதனால் இன்றைக்கி வந்து சீமான் கட்சி இருக்கக்கூடிய நிலைமை என்ன, ஏன் வேட்பாளரை மாற்றுகிறார், என்ன அஜெண்டா, அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தொடர்ந்து ஒரு கட்சி வந்து தேர்தலில் போட்டியிடுது அப்படின்னா அவங்க யாரை வேணால் வேட்பாளராக நிறுத்தலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் ஒரு தேர்தலில் ஈரோட்டில் ஒருத்தரை தேர்தலாக நிற்க வைக்கிறாரு சீமான். நிற்க வச்சு இவங்க நல்ல வேட்பாளர் இவங்களுக்கு போடுங்கிறார். அடுத்து இடைத்தேர்தல் வரும்போது எப்பயுமே அதே வேட்பாளர் தான் போடுவாங்க. ஆனால் என்ன பண்ணுறாரு சீமான், ஆளை மாத்துறார். மேனகா நவநீதன்கிற போடுறார் போன இடைத்தேர்தலில். இவங்க யார் அப்படின்னா இவங்க பிஜேபியோட மஸ்தூர் யூனியனில் இருந்திருக்காங்க. பிஜேபியில் ஒருத்தர் இருந்தால் எப்படி இருப்பாங்க நீங்களே யோசனை பண்ணிக்கோங்க. அவங்க கணவர் அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி எம்எல்ஏ சரஸ்வதிக்காக வேலை பார்த்தவர். குடும்பமே பிஜேபி குடும்பம், அவங்களே நிறுத்தி வைக்கிறார். இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர்னு பார்த்தா இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஆளை மாத்துறார் சீதா அப்படின்னு ஒருத்தர். சரி இவங்க யாருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இல்லைங்க இவங்க இந்த ஊர் இல்லை, வேற என்ன அப்படின்னு பார்த்தா ஒரு வீடியோ வெளியாகுது. என்ன வீடியோன்னா அதில் சீதா பேசுகிறாங்க. 2026 வந்து நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்தில் நிற்க போகிறேன், செந்தமிழன் சீமான் அவர்களுடைய அந்த வேட்பாளராக நிற்கிறேன், நீங்கள் பேசுங்கன்னு. எப்பயுமே அவங்க பேசுவாங்கல்ல, சீமானின் அன்பு தம்பிகள் அப்படின்னு அந்த குரலில் பேசுகிறாங்க. ஏன்னா சீமான் எவ்வளியோ தொண்டர்கள் வரைக்கும் அவ்வழி. அவங்க என்னமோ மண்டியிடாத மானம் என்னமோ அவங்க சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல. அதாவது என்னென்னா பெரியாரின் கைத்தடியா பிரபாகரனின் துப்பாக்கியாங்கிறாங்க. வேட்பாளர் ஒன்று தெரிஞ்சு பேசுகிறாங்களா தெரியாமல் பேசுகிறாங்களா தெரியல. தந்தை பெரியார் அவர்களால் தான் இன்று சீமான் இந்த அளவுக்கு பேசுவதற்கு காரணமே தந்தை பெரியார் தான். பெரியார் என்ன செய்தார் என்ன செய்தார்னு கேட்குறாரே சீமான் அவர்களே, பெரியார் என்ன செய்யவில்லை? நிறைய பேர் உங்களை வந்து பிஜேபியுடைய கைக்கூலி அந்த என்னமோ திட்டுறாங்க. நம்ம அந்த மாதிரி திட்டல. ஏன்னா கொஞ்சம் உங்களை எனக்கு நல்லா தெரியுங்கிறதுனால சொல்கிறேன். உங்களை நேரடியாக உங்க கூட பழகியிருக்கேன். தனிப்பட்ட முறையில் நீங்கள் என்னுடைய நண்பர் தான்.
ஆனால் நீங்கள் பேசிய பெரியாரை, தந்தை பெரியாரை பற்றி பேசியது உங்களுடைய நண்பர்கள் யாருக்கு கூட உடன்பாடாக நமக்கு தெரியல. ஏன்னா உடன்பாடு கண்டிப்பாக இருக்காது. இது வந்து நீங்கள் பெரிதும் மதிக்கக்கூடிய மணிவண்ணன் அவர்களுக்கு உடன்பாடா, வைரமுத்து அவர்களுக்கு உடன்பாடா, பாரதிராஜா அவர்களுக்கு உடன்பாடா, உங்கள் நெருங்கிய சகாக்கள், திரை சகாக்கள் இவ்வளோ பேர், இவங்க எல்லாம் இந்த இடத்துக்கு வருவதற்கு காரணமே தமிழன் மானமாக இருப்பதற்கு காரணமே தந்தை பெரியார் தான். நீங்கள் பேசுகிறீங்க, உடனே அண்ணாமலை வந்து உங்களுக்கு ஆதரவு தராரு. அண்ணாமலை அந்த ஆதாரத்தை காட்டுறேன் காட்டுறாரு, எப்போ தான் காட்ட போகிறாருன்னு தெரில. அந்த வாட்ச் மாதிரி ஒரு 5 மாதம் ஆக்குவார்னு நினைக்கிறேன். இன்னொரு பக்கம் தமிழிசை பார்த்தீங்களா கரெக்டாக பேசிட்டாருங்கிறாங்க. ஹெச் ராஜா சீமானுக்காக நான் எதையும் செய்வேன், சீமானுக்காக ஜெயிலுக்கு போங்க, அவ்வளோதான், வேற என்ன சொல்கிறது, ஜெயிலுக்கு தான் போகணும். ஏற்கனவே நிறைய நீங்கள் அவதூறு பேசியிருக்கீங்க. தமிழ்நாடு அரசு கொஞ்சம் கண்டித்து உங்களை தூக்கி உள்ளே போட்டு பேசியிருக்க மாட்டீங்க ஹெச் ராஜா அவர்களே. அவ்வளோ வேகமாக முட்டு கொடுக்குறீங்க. அப்போ என்னென்னா உங்களால் பேச முடியாது, நீங்கள் பேசினா உதவுழும், அதுக்காக சீமான் அவர்களை வச்சு பேச வைக்கிறீங்க. அப்படி தானே வெளியில் மக்கள்கிட்ட நினைப்பாங்க. சீமான் அவருடைய நாம் தமிழருக்கு இது இறங்கு முகம் தான், தெரிஞ்சு பண்ணுறாரா தெரியாமல் பண்ணுறாரா தெரில. ஏன்னா சீமான் வந்து பிஜேபிகிட்ட விலை போயிட்டாரு அப்படின்னு நம்ம அதை சொல்ல நம்ம. ஆனால் சீமானுக்கு பிஜேபியுடன் கூட்டணி வைக்க எல்லா அதிகாரமும் இருக்குது. திமுக கூட்டணி கட்சி வச்சது தான் பிஜேபியோட, இல்லைன்னு மறுக்க முடியுமா? அதிமுக வச்சது தான் மறுக்க முடியுமா? விஜயகாந்த் வச்சாரு, மறுக்க முடியுமா? பாட்டாளி மக்கள் கட்சி மறுக்க முடியுமா? இப்படி எல்லா கட்சிகளும் பிஜேபியோட கூட்டணி போகும்போது சீமான் மட்டும் வைக்கக்கூடாதுன்னு நம்ம சொல்லலாம். ஆனால் கூட்டணி வைக்கிறேங்கன்னு சொல்லிட்டு பேசுங்க. அதை விட்டுட்டு கூட்டணிலாம் வைக்கல, பிஜேபி எங்களுடைய எதிரி, திமுக வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து உறவாடுறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க. திமுக இந்த அளவுக்கு பெரியாரை மட்டம் தட்டி போயிட்டு, தந்தை பெரியார்னு சொன்னால் கமெண்ட் போடுறவங்க சொல்கிறாங்க பாருங்க, வெறும் 22 பேர் சீமான் வீட்டுக்கு முன்னால் போராட்டம் பண்ணாங்க. நமக்கு தெரிஞ்சு கூட்டம் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், சென்னை தாங்குமா? பெரியாருடைய ஆதரவாளர்கள்லாம் போனால் நிறைய பேர் ஆதரவாளர்கள்ங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், தந்தை பெரியாருடைய அவர் செய்த நன்றியை மறக்கலாமா? வைக்கம் போராட்டத்தில் பக்கத்தில் இருக்க ஸ்டேட்டுக்காரங்க கொண்டாடிட்டு இருக்காங்க சார். நீங்கள் வந்து இன்னும் திராவிடம் திராவிடம்னு பேசுகிறீங்க. திராவிடம்னா அது பெரிய சப்ஜெக்ட், அதனால தான் பேசுறது இல்லை. இதோ தமிழ் தேசம்ங்கிறீங்க, ரைட். பிரபாகரன் அவர்கள் தமிழகத்திற்கு பங்காற்றினாரா? தந்தை பெரியாரையும் பிரபாகரனையும் ஒப்பிடுறாங்க பாருங்க இந்த வேட்பாளர். இவங்களை போய் நம்ம என்ன பண்ணுறது? பிரபாகரன் வேறங்க, அவரையும் நம்ம தப்பாக சொல்ல, அவரு வேற ரூட்டு. தந்தை பெரியார் அவர்கள் சொன்னது என்னங்க? நான் சொல்கிறதையெல்லாம் கேட்காதன்னாங்க. உலகத்திலேயே எந்த தலைவரும் இதை சொன்னதே இல்லை. எல்லாரும் நான் சொல்வதை கேளும்பாங்க, நான் சொல்கிறதை கேளுங்க, அவ்வளோதான். ஆனால் தந்தை பெரியார் மட்டும்தான்ப்பா நான் சொல்கிறேன்லாம் கேட்காதப்பா, நீ பகுத்தறிவு பண்ணு, பகுத்து ஆராய்ஞ்சு பண்ணு, எதையும் யோசி, யோசிக்காமல் ஏன்னு கேள்வி கேளு அப்படின்னு தமிழர்களுக்கு தன்மானத்தையும் பகுத்தறிவையும் மானத்தையும் ஊட்டியவர். ஏன் அவர் வந்து பிராமினை வேணாம் வெறுத்தாரு? அவங்க மட்டும்தான் இந்து மதம், இந்து மதம்ங்கிறது பிராமின் மதங்க, அவ்வளோதாங்க.
இந்து மதங்கிறது பிராமின் மதம். ஆகுன்னா இந்துக்களை ஒன்று கொடுக்கலன்னா பிராமின் மட்டும்தான், சமஸ்கிருதம் அவர்கள் மொழி. அதை பெரியார் ஆழமாக பேசினார். என்ன ஒன்று இப்போ பெரியார் பண்ணலை? இந்துக்கள் வந்து பிராமணர்கள் தான், நாங்கள் தனியாக வந்துட்டோம் அப்படின்னு மட்டும் அவர் சொல்லலை. அதை சொல்லியிருந்தால் இன்றைக்கி பிராமணர்கள் நிலை ரொம்ப மோசமாக இருந்திருக்கும். இன்றைக்கி பிராமணர்கள் எல்லாம் ஒட்டு மொத்தமாக தந்தை பெரியார்கள் எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? நம்ம எச்ராஜாலாம் ஈவேராம் பாரு, இந்த ஆள் சொல்கிறதுனால ஒன்றாக போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். தமிழர்களை தலை நிமிர வைத்த தந்தை பெரியாரை சீமானே சொன்னாலும் அது ரொம்ப மோசம்தான். ஏன்னா சீமானை பற்றி இது வரைக்கும் நம்ம விமர்சிக்காத தான் இருந்தோம். என்னைக்கு தந்தை பெரியார்லாம் அவர் தொட்டுட்டாரோ ரொம்ப கரெக்டாக தான் நம்ம ரொம்ப ரொம்ப அதாவது தெரிஞ்சு பக்கவாக தான் பேசுகிறோம். மற்றவங்களாம் ரொம்ப மோசமாக பேசுகிறாங்க. அந்த அளவுக்கு மோசமாக பேசுவதற்கு நான் பேசுறது எனக்கு பழக்கமும் இல்லை. இவர் நம்ம இந்த வைரமுத்து சொல்கிறாரு, கேட்குறாங்க சீமான் அவர்களை பற்றி என்னங்க நினைக்கிறீங்கன்னா, நான் இன்று சைவம்ங்கிறாரு. என்னங்க அது? எது ஏங்க உங்களுக்கு தெரிஞ்சவராக கூட இருக்கட்டுங்க, கருத்தை சொல்லுங்கள். மற்றதுக்கெல்லாம் நீங்கள் அதிமுகனா மட்டும் வைரமுத்து பொங்குறாரு, ஏன் இதில் பொங்க மாட்டீங்க? வைரமுத்து மாதிரிலாம் நல்ல மரியாதை போயிடுச்சு. என்ன ஸ்ட்ரெயிட்டாகவே சொல்லுங்கள். இப்போ நம்ம சொல்கிறோம் சீமான் பண்ணுறது தப்பு தாங்க, தப்புன்னா தப்பு, ரைட்னா ரைட், அவ்வளோதானே முடிஞ்சு. ஏன்னா தமிழ் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும் சொந்தமாக? நாங்கள்லாம் யார் அப்போ? பாகிஸ்தான்லேருந்து வந்துட்டோமா? இல்லை ஈரான்லேருந்து ஈராக்லேருந்து வந்துட்டோமா? எல்லோரும் தமிழர்கள் தாங்க. உருது பேசுகிறவங்களாம் தமிழர்கள் இல்லை, அருந்ததியர் தமிழர்கள் இல்லை. அப்புறம் யார் தான்ப்பா தமிழர்? புரியல நமக்கு. யார் தான் தமிழர் சொல்லுங்கள்? யார் தான் நீங்கள் தமிழராக ஏற்றுக்குவீங்க? அப்புறம் எல்லோரும் கேட்குறாங்க நீங்களே தமிழர் இல்லை. இது ஒரு பெரிய வாதம். தமிழ்நாட்டில் யார் நல்லது பண்ணுவாங்கன்னு பார்க்குறத விட்டுட்டு இவர் தமிழரா அவர் தமிழரா? ஒன்றே ஒன்றுங்க, என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணுங்கிறதுலாம் எனக்கு உடன்பாடு இல்லைங்க. தமிழ்நாட்டை நல்லவங்க ஆளணும். ஒரு கொள்ளைக்கார கூட்டம் தமிழர்கள் பேர்வையில் ஆடலாமா? ஆ சொல்லுங்கள், கொஞ்சம் யோசனை பாருங்கள். நல்லவர்கள் ஆள வேண்டும், யாராக இருந்தாலும் சரி. இன்றைக்கி இருக்கக்கூடிய தமிழக மக்கள் கொண்டாடுவார்கள். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நமக்கு நிறைய பேர் மேலே வந்து நிறையா இது உண்டு. விஜய் மேலேயே நமக்கு என்ன கோவம்னா, ஏங்க நீங்கள் ஒரு கொள்கை தலைவராக வந்து இவரை ஏற்றிருக்கீங்க, தந்தை பெரியாரை, அவர் இந்த அளவுக்கு மோசமாக பேசுகிறாரு. இந்த கருத்து, இவருடைய கருத்தில் எனக்கு உடன்பாடு இல்லை. தந்தை பெரியார் எல்லாருக்குமான தலைவர், எனக்கு எங்கள் கட்சிக்குமான தலைவர். அவரை இழிவுபடுத்துவதை எங்களால் சகித்து கொள்ள முடியாது, நாங்கள் இதை கண்டிக்கிறோம். முடிஞ்சு. ஏன் விஜய் அவர்கள் போடலை? போட்டிருக்கணுங்க, தப்புங்க அவர் பண்ணுறது. இது வந்து விஜய் அவர்கள்ட்ட நம்ம எதிர்பார்க்கல. தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசினதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி இது அப்படிலாம் இருக்கலாம். நம்மளை நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு சொல்லுவாங்க, நீங்கள் விஜய்க்கு ரொம்ப விட்டு கொடுக்குறீங்க. அதெல்லாம் பேசிட்டோமே. ஏங்க தப்புன்னா தப்பு, சரின்னா சரிங்க. மறுபடியும் நம்ம தொடர்ந்து அதான் சொல்லுவோம். நம்மளை பார்க்கக்கூடியவர்களுக்கு தெரியும் நான் என்ன பேசுகிறேன், எப்படி பேசுகிறேன், யாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிறேன்ட்டு. அதுக்காக திராவிட மாடல் ஆட்சி உயர்ந்துன்னு பேசுகிறதுக்கு நான் ஆள் இல்லை. தப்பு பண்ணால் தப்பு, ஆளுநர் தப்பு பண்ணால் கண்டிப்பாக கண்டிப்போம். இப்பையும் சீமானை கண்டிப்பதற்கு காரணம் தந்தை பெரியார் அவரை பேசியிருக்கு, தந்தை பெரியார் பற்றி அவர் பேசியிருக்கூடாது. திமுக இப்போ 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 வேட்பாளர் என்ன பிரச்சனை? நீங்கள் திடீர்னு ஒரு வேட்பாளரை போடுறீங்க. அப்போ 2016 அந்த அம்மா நின்றுருக்காங்க திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியில். இப்போ போட்ட வேட்பாளர் சீதா அவர்கள் தான்.
2014 நிற்கிறாங்க, 2019 நிற்கிறாங்க, போன தடவை நின்றுருக்காங்க. தொடர்ந்து வாய்ப்பு கொடுக்குறீங்க, எல்லா இடத்துலையும் தோல்வி தான். ஆனால் தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்க. அந்த அம்மா என்ன சொல்லுது, பெரியார் தப்பு பேசுனதுக்கு உண்மைதாங்க. என்ன படிச்சிருக்காங்களாம் அவங்க வந்து, அந்த அம்மா அவங்க வந்து டீச்சராக வேலை பார்த்துருக்காங்களாம். என்னதான் டீச்சராக வேலை பார்த்து இவங்ககிட்ட படித்த பசங்களோட நிலைமையை பார்த்தா தான் சிரிப்பாகுது நமக்கு. அதாவது இந்த மாதிரியான சிலவர்கள் இருப்பதால் தான் அதாவது தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தமிழர் தனியே அதற்கு ஒரு குணம் உண்டுங்கிறாங்களே, இவங்களை பார்த்து தான் சொல்கிறாங்க. சொற்பமாக இருக்காங்க அவங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஏன் வேட்பாளரை மாத்துறாரு? ஆள் கிடைக்கல. இப்போ ஜெகதீச பாண்டியன் உங்களோடய இருந்தவர் பெரியாரை பற்றி பேசாதீங்கிறாரு. யாராவது ஏதாவது சீமானை பற்றி பேசினா திமுக இப்போ IT wing வர மாதிரி வரிஞ்சு கட்டிட்டு வராங்க சீமான் அவர்கள். மொத்தம் எத்தனை சதவீதம் இருக்கீங்க தமிழ்நாடு ஃபுல்லாக? போன தடவை நீங்கள் பெற்ற வாக்குகள் எவ்வளோ? கொஞ்சம் யோசனை பாருங்கள். நீங்கள் திமுகவுக்கு சவாலா? திமுகவுக்கு சவால் விடுகிறோம். ஏங்க திமுகவுக்கு சவால்னா அதிமுக சொல்லணுங்க, நீங்கள் எப்படிங்க சொல்லுவீங்க திமுகவுக்கு சவாலா? நீங்கள் ஊதிட்டு போயிடுவாங்க. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன டாக்கு சொல்லட்டுமா? பத்திரிகையில் வந்த செய்தி எல்லாம் பேசுனா நல்லா இருக்காதுன்னு யோசிச்சுட்டு இருக்கோம். சீமான் அவர்கள் எதுக்கு இப்போ சீதா அவர்களை போட்டாங்க? ஒன்றும் இல்லைங்க, இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர்கிட்ட அண்டர்ஸ்டாண்டிங் ஆகிட்டாருங்க. அவங்க ஆளுங்களே பேசுகிறாங்க, உண்மையா இல்லையா? நம்ம அதை நம்பல, ஆனால் பேசுகிறாங்க. ஏன்னா ஒரு முதலியார் கேண்டிடேட்டை போடுறாங்க திமுகன்னு சொல்கிறீங்க. போன ஒரு தடவை போடல, இந்த தடவை கரெக்டாக நீங்கள் கவுண்டர் வேட்பாளரை போடுறதா சொல்கிறீங்க. நீங்கள் என்ன சொல்கிறீங்க? என்னது ஜாதியால் வரும் வாக்கு தீட்டு வாக்கு அப்படிங்கிறீங்க. ஆனால் கேட்டால் என்ன பண்ணுங்க, இல்லைங்க கவுண்டர் வேட்பாளரை போடுறாங்க, ஏன்னா கவுண்டர்கள் அதிகமாக இருக்காங்க, பெரிய சமூகமான முதலியார்ட்ட திமுக வாங்கிரும், கவுண்டரை போட்டு கவுண்டர் ஓட்டு வாங்க போகிறாரு, அதிமுக ஓட்டு வாங்க போகிறாரு. ஏங்க அதிமுக காரங்க அவ்வளவு என்ன நினை அதிமுக உங்களுக்கு ஓட்டு போடுறாங்களா சீமானுக்கு? அது பெரியாரை பற்றி நீங்கள் தந்தை பெரியாரை பற்றி நீங்கள் பேசினதுக்கு அப்புறமும் தொடர்ந்து மூணு சொல்லுவாங்க, தமிழ்நாட்டில் தந்தை பெரியார் அவர்களை இழிவுபடுத்திட்டு இங்கே அரசியலே பண்ண முடியாது. நம்ம என்ன சொல்கிறோம், ஸ்ட்ரெயிட்டாக சீமான் அவர்கள் பிஜேபியோட கூட்டணின்னு சொல்லிடுங்க, இல்லை பிஜேபிக்கு ஓகே இது வந்து முதல்வர் வேட்பாளர் நீங்கள் என்ன சொல்லுங்கள். அது வெளிப்படையாக சொல்லிட்டா அது அவருடைய கருத்து, அது நம்ம குறைலாம் சொல்ல முடியாதுங்க. எல்லா கட்சிக்கும் பிஜேபியோட கூட்டணி போயிருக்குது. அதுக்கப்புறம் அண்ணாமலை முதலமைச்சரா சீமான் முதலமைச்சரா காலம் பதில் சொல்லிட்டோம். அதுக்கு இப்போவே வந்து உங்கள் அதாவது பிஜேபியுடைய மறைமுகமான திட்டத்தை செயல்படுத்த இவர் பண்ணுறாரு அப்படின்னு வெளியில் சொல்கிறத உறுதிப்படுத்துகிற மாதிரி இருக்குது சீமானுக்கு. இது சீமானுக்கு பொலிட்டிக்கல் கேரியருக்கு நல்லதில்லை. ஏன்னா ஓரளவுக்கு வாக்கு சதவீதம் வச்சுருக்கீங்க, ஒன்றுமே இல்லாத ஒரு கட்சி பிஜேபி. பிஜேபின்னு சொன்னால் ஓட்டே உழுவாது. நீங்கள் ஒரு விஷயத்தை சொல்கிறீங்க, உங்களுக்கு எல்லா பிஜேபி தலைவரும் ஆதரிக்கிறாங்க. இப்படி போவது சீமான் கட்சிக்கு நல்லதில்லை. இது அதான் ஒன்று புரியல. ஒருவேளை இது உண்மையிலேயே அண்டர்ஸ்டாண்டிங் ஆயிட்டாரோ, நம்ம நம்பலிங்க. ஆனால் அந்த வடக்குடைய தகவல் மறுபடியும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆமாம், நான் பெரியாரை, தந்தை பெரியாரை பற்றி பேசுவதற்கான அவசியம் என்னங்க? தந்தை பெரியார்லாம் தமிழ்நாட்டுக்கு கிடைத்த மிகப்பெரிய சொத்து, வேறு ஸ்டேட்லலாம் கொண்டாடுறாங்க. நீங்கள் என்னடான்னா தந்தை பெரியார் அவர்களை பற்றி இவ்வளவு மோசமாக பேசுகிறீங்க. அவங்க தான் பிஜேபிக்காரங்க பேசுகிறாங்க, மேட்டரே தெரியாமல்.
நீங்கள் சொன்ன வார்த்தையெல்லாம் வந்து அச்சில் ஏற முடியாத வார்த்தை. எதுக்கு இதை பேசுனீங்க? நமக்கு ஒன்றும் புரியல. எதுக்கு அப்போ வந்து இளிச்சவாயங்க தமிழர்கள் தமிழ்நாட்டில் எதை வேணால் பேசலாம், பேசிட்டு என்ன சொல்கிறீங்க? அரெஸ்ட் பண்ணிப்பார், அப்படி பண்ணிப்பாருங்கிறாங்க. என்னென்னா திமுக அரெஸ்ட் பண்ணால் அதை வைத்து பொலிட்டிக்கலாக கெயின் கிடைக்குங்கிறாங்க. நமக்கு நம்பிக்கை இல்லைங்க. இன்றைக்கி திமுக இவர் மேலே நடவடிக்கை எடுத்தால் மக்கள் என்ன பண்ண நினைப்பாங்க? சட்டமன்றத்தின் கடமையை செய்யும். இது எப்படிங்க பழிவாங்கும் நடவடிக்கை? கோர்ட்டே சொல்லிடுச்சு. உண்மையிலே இது சமூக பதட்டம் தான். சீமான் அவர்கள் பேசினது சமூக பதட்டத்தை ஏற்படுத்துகிறார். இது வந்து ரொம்ப அருவருக்கத்தக்க பேச்சு. நம்ம ஏன் மரியாதையாக பேசிகிட்டு இருக்கோன்னா, சரி அவர் அப்படி பேசுகிறார், நம்ம அந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. ஒவ்வொருத்தருடைய தரம் அவருடைய பேச்சில் விளங்கும். அவர் பேசுகிறது ரொம்ப மோசம். இது வந்து ஒரு தலைவருக்கான தலைவருங்க என்ன இருந்தாலும் அவர் இப்படியா பேசுறது? தந்தை பெரியார் அவர்களை பற்றி பேசி பேசி நாம் தமிழர் கீழே இறங்கி கொண்டிருக்கிறது. உங்களுடைய தரத்தை நீங்கள் கீழே இறக்கிறீர்கள். உங்களுடைய அப்போ வந்து முரசொலியில் உடனே ஒரு லேடி வந்து ஒரு நடிகை, முன்னாள் நடிகை உங்களை பற்றி சொல்லியிருக்காங்கல்ல, அதெல்லாம் போடுறாங்கல்ல. இப்போ நீங்கள் பெரியாரை விமர்சிக்கும் போது தானே முரசொலி உள்ளே வருது. இவ்வளோ நாள் உங்களை விமர்சிச்சு தான் முரசொலி ஏன் இப்போ விமர்சிக்கிறாங்க? இப்போ தனிப்பட்ட நகர் தாக்குதலை ஆதரிக்கலைங்க. ஆனால் நீங்கள் தந்தை பெரியாரை எப்படி தொட்டுட்டீங்களோ அப்போ நீங்கள் விஜயலட்சுமி அவர்கள் பேசுனதை அவங்க எடுக்கிறாங்க. இதில் என்ன தவறு? இப்போ சரிக்கு சரியாயிடுச்சு இல்லை. தந்தை பெரியார் நீங்கள் தொட்டுட்டு அவங்க சும்மாவே இருக்கணும்னா என்னங்க நியாயம்? அது திமுக அதனிலே வந்த கட்சி. அதிமுகலாம் வெளுத்து விடணும். அதிமுக எடப்பாடியும் கரெக்டாக பேசிட்டார். ஆமாங்க தப்பு தான்ட்டார். ஏன்னா கூட்டணி கீட்டணி நாங்கள் அதெல்லாம் தாண்டி எடப்பாடி இன்னும் டிடிவி தினகரன் அவரும் இல்லை இல்லை கண்டிச்சிட்டார். அது ரொம்ப சந்தோஷம் நமக்கு டிடிவி தினகரனை பார்த்து. கூட்டணியே இருந்தாலும் ஆளுநர் மேட்டரில் இவர் மேட்டர்லாம் கண்டிக்கிறார், அது வரைக்கும் சந்தோஷம். ஓபிஎஸ் எப்பயும் போல் பேசுகிறதே இல்லை. என்ன ஓபிஎஸ் நமக்கு ஒன்றும் புரியல. இவர் கேட்டால் முன்னாள் முதல்வராம் பரதன், நவீன பரதன், இவரெல்லாம் என்ன மக்கள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க சார் உங்களெல்லாம். இவர் நம்ம ஜி.கே. வாசன் அவரெல்லாம் இப்போ மீடியேட்டர் ஆகிட்டார். அவர்கிட்ட போய் நம்ம என்ன பேசுகிறது? மீடியேட்டர் தான் அவரை சொல்லணும். இனிமேல் நம்ம ரொம்ப மரியாதையாக சில பேரை பேசலான்னு பார்த்தா, ஆனால் மீடியேட்டருங்கிறது தப்பான வார்த்தை இல்லை. அவர் தானே வேலை தானே பண்ணிகிட்டு இருக்கார். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் சீமான் அவருடைய வேட்பாளர்கள் தெரித்து ஓடி வெளியில் இருக்கக்கூடிய ஒருத்தரை தேர்ந்து வச்சிருக்காங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை பெரியார் பூமியில் போய் நீங்கள் எத்தனை ஓட்டு வாங்குகிறீர்கள்ன்றது தமிழ்நாடு எதிர்பார்த்துட்டு இருக்குது. நாங்கள் வீரமானவர்கள், எல்லாம் வீரமான சுயேட்சா நிற்கிறவங்களும் வீரமானவர்கள் தான் சார். பெரிய ஆளையே எதிர்த்து நிற்கிறாங்க. அதனால் பெரிய ஆளை எதிர்த்து நின்று நீங்கள் 10 ஓட்டு வாங்குறது பெரிய விஷயம் இல்லை சார். ஓரளவுக்கு அது ஓட்டு வாங்கணும். உங்களுக்குன்னு வாக்கு வங்கி இருக்குல்ல. போன தடவை 12,000 ஓட்டு, இந்த தடவை எவ்வளோ ஓட்டு வாங்குறீங்கன்னு பார்த்துக்காங்க. மறுபடியும் சொல்கிறோம், தந்தை பெரியாரை தொட்டுவிட்டு தேவையில்லாமல் ஒரு பதற்றத்தை ஏற்படுத்திய சீமானவர்கள் மீது தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தால் வெகுஜன மக்கள் அதை ஆதரிப்பார்கள். திமுகவுக்கு நன்மை சேர்த்து கொண்டிருக்கிறார் சீமான். பிஜேபியினுடைய ஊதுகுழலாக செயல்படுறான்னு வெளியில சொல்றதை உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார். உண்மையிலேயே நமக்கு வருத்தமாகுது. நல்லா வந்த கட்சி இப்படி வீணாக போயிடுச்சு நினைக்கும் போது. அதனால தான் ரொம்ப நாள் நம்ம சீமானவர்களை பற்றி பேசலை. இப்பவும் சொல்கிறோம், எவ்வளோ தம்பிகள் அவருக்காக பின்னால் வந்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் தம்பிங்கிறாங்கன்னா அண்ணனே சொல்லுவோம், அண்ணன் தம்பிகள், தோழர்கள் நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இவர் பேசுகிற விதத்தெல்லாம் வந்து பார்க்கும்போது தந்தை பெரியாரை களங்கப்படுத்தி விட்டு தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண முடியாது என்பதை தமிழ்நாட்டு மக்கள் கண்டிப்பாக நிறைவேற்றி காட்டுவார்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.